இப்போது சில விஷயங்களுக்கு தண்டனை கடுமையாக இருக்கணும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் வானங்கள் மற்றும் பூமி இவற்றின் ஆட்சிக்கு உரியவன் என்பதை நீர் அறிவில்லையா? என்னடா நினச்சிட்டு இருக்கிறீங்க? ஒழுங்காக ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா எனக்கு தான் தெரியும். சூரியனும் சந்திரனும் நான் வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், புரியுதா? இதோடைய மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் எவ்வளோ இருக்கணும், இதோடைய மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் எவ்வளோ இருக்கணும், இதோடைய ரொட்டேஷன் ஸ்பீடு எப்படி இருக்கணும், எத்தனை கோள்கள் எப்படி இருக்கணும், அவ்வளோ நட்சத்திரங்கள் ஒன்றோட ஒன்று மோதாமல் இருக்கணும் அப்படின்னா இது எப்படி ப்ரோக்ராம் பண்ணணுங்கிற அறிவு எனக்கு இருக்குது. புரியுதா? பேரிச்சம்பழம் எந்த ஏரியாவில் விளையணும், எந்த ஏரியாவில் மாமரம் விளையணும், எந்த ஏரியாவில் தென்னை மரம் விளையணும், ஒட்டகம் எந்த பகுதியில் உற்பத்தி பண்ணணும், பாலைவனத்தில் ஒட்டகம் இருந்துச்சுன்னா தான் அங்கே போக முடியும், அதோடைய காலுடைய கெப்பாசிட்டி அப்படி. யானையை வந்து பாலைவனத்தில் வச்சுருந்தா போக முடியுமா? அதுக்கு அல்லாவுக்கு தெரியும். இவ்வளோ மேட்ரு எனக்கு தெரியும். அதனால் அல்லாஹ் சொல்கிறான், இந்த அட்வைஸ்லாம் பண்ணுறது இருந்தால் வேறு யார்கிட்டயே போய் பண்ணுங்க. இந்த வானம் பூமியோட ஆட்சி நான் பண்ணிகிட்ருக்கிறேன், நான் நாடுபவர்களை தண்டிப்பேன். இவ்வளோ தான் உனக்கு சொல்ல முடியும். இந்த தண்டனை நான் ஏன் இயற்றினேன் என்றால் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரீசன்லாம் சொல்ல முடியாது. என் இஷ்டம், ஒரே ஒரு வார்த்தை, தான் நாடுபவர்களை தண்டிப்பான், ஏன் இஷ்டம். தான் நாடுபவர்களை மன்னிப்பான். எந்த குற்றத்தை மன்னிக்கணும் எனக்கு தெரியும், எந்த குற்றத்தை தண்டிக்கணும் எனக்கு தெரியும். அதை தாண்டி பேசுகிற அருகதை எந்த மனிதனுக்கும் கிடையாது. அல்லாஹ் யாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான். அப்படியா? அப்படி என்ன தாண்டி வந்து நீங்கள் வந்து என்னை கொஸ்டின் பண்ணுறதா இருந்தால் என்னை பீட் பண்ணி காட்டுங்க, போய் சண்டை போடுங்க, நான் எங்கே இருக்குன்னு முதல்ல கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் என்னை எப்படி என்னுடைய வீக் பாயிண்ட் எதுன்னு கண்டுபிடிங்க, எப்படி என்னை பீட் பண்ண முடியும்னு கண்டுபிடிங்க. அதுக்கெல்லாம் எதுக்கும் வக்கில் இல்லை, மூடிட்டு அடங்கி நடந்துட்டு போயிருங்க, அவ்வளோதான். கையில் சிக்கினீங்க காலி. உங்கள் உடம்புல இருக்கிற பார்ட்ஸ் கூட உங்கள் பேச்சு கேட்காது, என் பேச்சு தான் கேட்கும். ஹார்ட்டை வந்து ஒரு 5 செகண்ட் நிறுத்தி காட்டு, உன் உடம்பு தானே, கண்ணை மூடலாம் 5 செகண்டுக்கு இப்படி மூடலாம், 5 செகண்ட் கை இப்படி இப்படி பண்ணலாம், என்ன 5 செகண்ட் கை நீ இப்படி இப்படி ஆட்டலாம். கிட்னி வந்து ஒரு 10 நிமிஷம் <laughs> ஒரு செகண்ட் நிறுத்தி காட்டு. யூரின் வேணால் அடக்கலாம், எல்லாம் யூரின் வேணால் அடக்கலாம், அது ஒரு கட்டம் தான், இல்லைன்னா பிளாஸ்ட்டு. சரியா? நீ நினைக்கிற உங்ககிட்ட உன் இதில் இது இருக்குன்ட்டு, சரியா? முடி நரைக்காமல் காட்டு, நகம் வளராமல் காட்டு, முடி கொட்டாமல் இருக்க காட்டு, முடி வெளுக்காமல் இருக்கிறதுக்கு காட்டு, ஒன்றும் உன் கண்ட்ரோலில் இல்லை. புரியுதா? நீ ஒரு அடிமைன்னு புரியுதா? அப்போ அடிமையாக இருக்கிறது உனக்கு என்னடா நோகு? அல்லாஹ் தான் சொல்கிறான், அடிமை தானே, நான் உனக்கு நல்லது தானே செஞ்சுருக்கேன், உன்னை பார்த்து பார்த்து தானே செஞ்சுருக்கேன், உனக்காக ஆறுகளை ஓட வச்சுருக்கேன், உனக்காக இவ்வளோ விஷயங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், உனக்கு நல்லது செய்கிறவனா கெட்டது செய்கிறவனா? எந்த செடியை தொட்டாலும் விஷம், இப்படி எல்லாம் படைச்சிருக்கான். எதை தொட்டாலும் விஷம், எந்த தண்ணியில் இறங்கினாலும் செத்துருவோம், எங்கே போனாலும் கரண்ட் சாக்கடி.
உலகத்தில் எவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு நம்ம பண்ணுறோம், எவ்வளோ அனுபவிக்கிறோம், எவ்வளோ உணவுகள் சாப்பிட்றோம், இறைச்சியில் எத்தனை வகை இருக்குது, மீன்களில் எத்தனை வகை இருக்குது, எவ்வளோ வகை இருக்குது, இவ்வளோ கருணையாளன் இவன். எனக்கு வந்து நீங்கள் அட்வைஸ் பண்ணுறீங்களா யாரை தண்டிக்கணும் யாரை தண்டிக்கக்கூடாது, என்ன பனிஷ்மெண்ட், இதுக்கெல்லாம் கை வெட்டலாமா?